வணக்கம் friends, welcome to P S I solar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சேலம் பக்கத்தில், அதாவது சேலம் பக்கத்தில் மகுடஞ்சாவடி அப்படின்ற ஏரியாவுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மோர்பள்ளம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் ஒரு அஞ்சு ஹெச்பி சாரி ஆறு ஹெச்பி solar பம்பிங் பண்ண வந்திருக்கிறோம். இந்த சைடு வரை இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஆல்ரெடி ஒரு ஆறு ஹெச்பி மோட்டாரை ஒரு தொள்ளாயிரம் அடி போர்வெல்லில் நிப்பாட்டியிருக்காரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதான் இபியில் மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம செக் பண்ணிகிட்டு இருக்கோம். இபியில் இபியில் வர டெலிவரி இது. ஒரு ரெண்டு ஏக்கர் வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து அவங்க வீட்டு தேவைக்கும் அதே நேரம் அந்த ரெண்டு ஏக்கருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி மோட்டார் இறக்கியிருக்காங்க. பட் வீட்டு கரண்ட்டில் ஓடுறதால அவங்க வீட்டு தேவைக்கு மட்டும் ச வீட்டு தேவைக்கு மட்டும் தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மோட்டார் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டார்டரில் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு ஆம்ஸ் கரண்ட் எடுத்தது ஆறு ஹெச்பி மோட்டாரு. அதை நம்ம solar பேனல் போட்டு நம்ம சோலாரை மாற்ற போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மோட்டார் அவங்களே வச்சுருந்தாங்க. அதனால் நம்ம பேனலு ஸ்ட்ரக்சரு கண்ட்ரோல் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். டெஸ்டிங் போ சோலாரில் டெஸ்டிங் போயிட்டுருக்கு. கிளைமேட் ரொம்ப டல்லாக இன்றைக்கி நம்ம ஃபிட் பண்ணும்போது முப்பத்தொரு ஹெட்ஸ் தான் மோட்ரு ரன் ஆகுது. முப்பத்தொரு ஹெட்ஸ்னால் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆறு ஆம்ஸ் கரண்ட் எடுக்குது. ஏசி மோட்டார் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஐம்பது ஹெட்ஸ் வரையும் மோட்டார் ரீச் ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு ஹெட்ஸில் மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா கிளைமேட் ரொம்ப டல்லாக இருந்ததால் அன்றைக்கி. இது டெலிவரி பார்க்குறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பைப் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி வந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக டெலிவரி பார்த்திங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு டெலிவரி வரணும். கிளைமேட் டல்லுங்கிறதால ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி வந்துட்டுருக்கு. முப்பத்தொரு ஹெட்ஸு, அதாவது இது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ஹெட்ஸு போச்சுன்னா இன்னும் தண்ணி நல்லாவே வரும். கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணி நல்லாவே வரும். இதுதான் அந்த டெலிவரி. இது லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் பக்கத்தில் மகுடஞ்சாவடி, மகுடஞ்சாவடி ஏரியா பக்கத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு பதினாலு பேனல் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒரு பதினாலு பேனல் போட்டு இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம். Renesas brand five forty five mono PERC half cut panel. இது structure G I structure lightning arrester எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் பொறுத்த வரைக்கும் ரெனிசஸ் பிராண்டு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். உங்களுக்கு இதை மாதிரி solar செட்டாக வேணும், மோட்ரு அள்ளி வச்சுருக்கீங்க, இல்லை மோட்ரு புதுசாக போடணும், கிணத்துக்கு போர்வெலுக்கு எதுக்கு இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். அதை நல்லா தரமான பேனல் போட்டு குறைஞ்ச விலையில் பண்ணி கொடுக்குறோம். இது ஓவரால் காஸ்ட் பார்த்திங்கன்னா panel, drive, structure, solar cable, lightning arrester, earth அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் செட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். Total cost பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கோம் மொத்தமாக டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து. ஏழரை ஹெச்பி டிரைவு பேனல் பார்த்திங்கன்னா five forty five mono PERC half cut panel. சில கஸ்டமர் கேட்குறாங்க எங்களுக்கு பைபேஷியல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பைபேஷியல் உங்களுக்கு வேணும்னா நாங்கள் பண்ணி கொடுப்போம். பட் ஆனால் உங்களுக்கு வாட்டர் பம்பிங் பொறுத்த வரைக்கும் பைபேஷியலுக்கும் மோனோபேஷியலுக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் வராது. ஏன்னா வந்து உங்கள் வெளிச்சம் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஷன் ஆக போகிறதில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.